வணக்கம் மகளே. பெங்களூரு ரூரல் அனேக்கல்லின் ஹிஸ்கூர் கிராமத்தில் வசிப்பவர் தான் ராமமூர்த்தி. இவருக்கு நாற்பத்தெட்டு வயதாகிறது. இவருடைய ஒரே மகள்தான் சஹானா. இவருக்கு இருபத்தி ஒரு வயதாகிறது. இவரும் அவருடைய கிராமத்தில் வசித்து வந்த நிதின் என்ற இருபத்தி நான்கு வயது வாலிபரும் ஓராண்டாக பரஸ்பரம் காதலித்து வந்திருக்கிறார்கள். இந்த விவகாரம் ராமமூர்த்திக்கு கடந்த மூன்று நாட்களுக்கு முன்புதான் தெரிய வந்திருக்கிறது. இதனால் அவர் கடும் அதிர்ச்சியும் அடைந்திருக்கிறார். மேலும் மகளுடைய காதல் விவகாரம் ராமமூர்த்திக்கு தெரிய வந்ததால் தன் மகளை அழைத்தும் கண்டித்தும் இருக்கிறார். மகளுடைய காதலை கடுமையாக எதிர்த்ததால் பிரச்சனை அங்கு ஆரம்பமாகியுள்ளது. நிதினை விட்டு விலகும்படியும் மகளை கட்டாயப்படுத்தியுள்ளார். நிதினை மறந்துவிடும்படியும் கூறியிருக்கிறார். தான் ஒருபோதும் இந்த காதலுக்கு சம்மதிக்க மாட்டேன் என ராமமூர்த்தி கூறியிருக்கிறார். ஆனால் சஹனாவோ தன்னுடைய காதலில் உறுதியாக நின்றிருக்கிறார். நிதினை தான் தான் திருமணம் செய்து கொள்வேன் எனவும் வேறு யாரிடம் நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் எனவும் அவர் பிடிவாதம் பிடித்திருக்கிறார். இதனால் மகளுடைய இந்த பிடிவாத குணத்தால் அதிர்ச்சியான ராமமூர்த்தி தன் சஹானா தன்னுடைய ஒரே செல்ல மகள் என்பதால் உடனடியாக மகனுடைய காதலனான நிதினுக்கு ஃபோன் செய்து தான் உங்களை தனிமையில் சந்திக்க வேண்டும், உங்களுடன் பெற்றோருடன் வரும்படியும் இந்த காதல் விவகாரம் குறித்து பேசி ஒரு சுமூகமாக முடிவெடுத்து விடலாம் எனவும் கூறியிருக்கிறார். மேலும் தன்னுடைய வீட்டிற்கு வர வேண்டாம், இது பெண் விவகாரம் என்பதால் என்னுடைய நண்பரின் வீட்டிற்கு உங்களுடைய பெற்றோரை அழைத்து வாருங்கள், அங்கு வைத்து நாம் பேசிக்கொள்ளலாம் என தன் மகளுடைய காதலனான நிதினுக்கு ஃபோன் செய்து ராமமூர்த்தி அழைத்திருக்கிறார். அதன்படி நேற்று முன்தினம் இரவு இந்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக நிதின் தன்னுடைய பெற்றோர்களை அங்கு அழைத்து வந்திருக்கிறார். ராமமூர்த்தி நண்பருடைய வீட்டில்தான் இந்த பேச்சுவார்த்தை நடக்க இருப்பதாக இருந்தது. இதனால் சஹனாவும் நான் உங்களுடன் வருவேன் என தன் தந்தையிடம் அடம்பிடித்திருக்கிறார். சரி, செல்ல மகளாயிற்றே என ராமமூர்த்தியும் தன்னுடைய மகளையும் தன்னுடன் இருசக்கர வாகனத்தில் தன்னுடைய நண்பனின் வீட்டிற்கு அழைத்து சென்றும் இருக்கிறார். அப்போது அந்த பேச்சுவார்த்தையின் போது தான் என்னுடைய மகளை என் அக்காவின் மகனுக்கு தான் திருமணம் செய்ய விரும்புவதாகவும், அப்போதுதான் என்னுடைய மகள் சந்தோஷமாக இருப்பாள், நான் வேறு யாருக்கும் திருமணம் செய்து கொள்ள திருமணம் செய்து கொடுக்க விரும்பவில்லை எனவும் தந்தையான ராமமூர்த்தி கூறியிருக்கிறார். ஆனால் இதற்கு சஹானாவோ சம்மதிக்கவில்லை. ஒரு கட்டத்தில் கோபத்தின் உச்சிக்கே சென்ற தந்தையான ராமமூர்த்தி தன்னுடைய செல்ல மகள் என்றும் கூற பாராமல் தன்னுடைய மகளை அவர் சரமாரியாக அனைவர் முன்பும் அவர் தாக்கியிருக்கிறார். அப்படி இருந்து கூட சஹானா உயிரே போனாலும் காதலை நான் கைவிட மாட்டேன் என உறுதியாக இருந்திருக்கிறார். அந்த சமயத்தில்தான் ராமமூர்த்தி நண்பர் நிதினுடைய பெற்றோர்கள் அனைவருமே ராமமூர்த்தியை அடிக்க வேண்டாம் என தடுத்து நிறுத்தியும் உள்ளனர். நான் நாங்கள் உங்களுடைய மகளை சந்தோஷமாக வைத்துக் கொள்வோம், எங்கள் மருமகள் அல்ல மகள் போல நாங்கள் பார்த்துக் கொள்வோம், உங்களுடைய அக்கா மகனுக்கு கட்டி கொடுத்தால் தான் மகள் சந்தோஷமாக இருப்பாள் என்று நினைக்காதீர்கள், நாங்களும் சந்தோஷமாகவே பார்த்துக் கொள்வோம் என நிதினுடைய பெற்றோர்கள் எவ்வளவோ ராமமூர்த்தியிடம் மன்றாடியுள்ளனர்.
இருந்தபோதிலும் ராமமூர்த்தி இந்த காதல் திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை. கடைசியாக ஒரு வழியாக எனக்கு இரண்டு நாட்கள் கால அவகாசம் கொடுங்கள் என கேட்டுவிட்டு தன்னுடைய மகளை அழைத்து கொண்டு தன்னுடைய பைக்கிலேயே அவர் தன்னுடைய வீட்டிற்கு நண்பனின் வீட்டிலிருந்து புறப்பட்டிருக்கிறார். தன்னுடைய நண்பனின் வீட்டிலிருந்து தன்னுடைய வீட்டிற்கு செல்லும்போது ஏரி பாதையில் செல்லும்போது பைக்கானது ஏரியில் விழுந்துள்ளது. சஹானாவும் அவருடைய தந்தையும் நீரில் விழுந்திருக்கிறார்கள். மகளை காப்பாற்ற முயற்சிக்காத தந்தை அங்கிருந்து நேரடியாகவே கரை சேர்ந்து அவருக்கு நீச்சல் தெரிந்திருக்கிறது. அவர் நீச்சல் அடித்து கரை சேர்ந்து ஹிப்பக்கோடி போலீஸ் நிலையத்துக்கு வந்து தான் பைக்குடன் தன் மகளுடன் வந்தேன், அப்போது எதிர்பாராத விதமாக நான் ஏரிக்குள் விழுந்து விட்டேன், அங்கு என்றேன், அதில் என்னுடைய மகள் ஏரியில் அடித்து சென்று விட்டாள், அவள் இறந்து விட்டாள் எனவும் போலீஸ் நிலையத்துக்கு சென்று புகார் அளித்திருக்கிறார். உடனே அங்கு வந்த போலீசார்கள் ஏரியில் மூழ்கி உயிரிழந்த சஹானாவுடைய உடலை வெளியே எடுத்துள்ளனர். அப்போது போலீசார் ராமமூர்த்தியிடம் கேட்டிருக்கிறார்கள், உங்களுக்கு தான் நீச்சல் தெரியுமே, ஏன் உங்களுடைய மகளை நீங்கள் காப்பாற்றவில்லை என கேட்டிருக்கிறார்கள். அப்போது ராமமூர்த்தி, என்னுடைய மகள் கூட நீரில் மூழ்கும்போது காப்பாத்துப்பா காப்பாத்துப்பா என கத்தினாள், ஆனால் நானும் எவ்வளோ முயற்சி செய்தேன், ஆனால் என்னால் முடியவில்லை, என்னுடைய மகள் இறந்துவிட்டாள் என அவர் கண்ணீர் மல்க போலீசாரிடம் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து நீரில் மூழ்கி உயிரிழந்த சஹானாவுடைய உடலானது வீட்டிற்கு எடுத்து செல்லப்பட்டது. அவருடைய உடலை பார்த்து அவருடைய தாய் கதறி அழுகிறார். இந்த நிலையில்தான் சஹானுடைய காதலன் நிதின் தற்போது ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். அதில் அவர், இது விபத்து அல்ல, மகளை தந்தையே ஏரியில் தள்ளி ஆவண கொலை செய்திருக்கிறார், ஸ்டேட்டஸ்க்காக பார்த்து இப்படி கொலை செய்திருக்கிறார் எனவும் அவர் காதலர் தற்போது புகார் அளித்திருக்கிறார். இதனால் போலீசார் சஹானுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அதன் அறிக்கைக்காகவும் தற்போது காத்திருக்கிறார்கள். ராமமூர்த்தியிடமும் தொடர்ந்து விசாரித்து வருகிறார்கள். இந்த சம்பவமானது பெங்களூருவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.